அத்தை, உங்களை ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கேன். நீங்கள் என்னென்ன இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க? இப்போதான் உங்களை பார்க்குறேன் போங்க. சும்மா தேடுற ஆளா இவ? ஏதோ ஒன்று வச்சிருப்பா, அதான் தேடி இருக்கா. சரி சரி, என்னதான் சொல்றான்னு பாப்போமே. என்னம்மா, எதுக்குமா என்ன தேடுன? அது ஒன்றும் இல்லத்த, நம்ம பக்கத்து வீட்டு அக்காவை பார்த்தீங்களா, நல்லா அழகழகான பழைய புடவை வச்சுருந்தாங்க. அதை பார்த்தேன். அப்போதான் எனக்கு ஞாபகம் வந்தது, நீங்களும் அந்த காலத்து புடவை நிறைய வச்சிருப்பீங்கல்ல, கொஞ்சம் அதை எனக்கு காட்டுங்களேன். நீங்கள் இப்போவே இவ்வளோ அழகழகான சாரீலாம் கட்டுறீங்களே, அப்போ அந்த காலத்தில் எவ்வளோ அழகழகான சாரீலாம் வச்சுருந்துருப்பீங்க. அதெல்லாம் இப்போவும் வச்சுருக்கீங்களா அத்தை நீங்கள்? ஆமாம் மருமகளே, இப்போவும் சரி அப்பவும் சரி, என்னோட புடவையை பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. என்னுடைய பழைய புடவையெல்லாம் உள்ளே இருக்கிற மரப்பீரோல தான் போட்டு வச்சிருக்கேன். நீ ஒரு நாளும் பார்த்ததே கிடையாதா அதெல்லாம்? ஐயோ ஐயோ ஐயோ, இவ்வளோ அழகான பொக்கிஷத்தை நீங்கள் மரப்பீரோல போட்டால் பூட்டி வச்சிங்க. இந்த பொக்கிஷங்களை பார்க்காம நான் இவ்வளோ நாள் இந்த வீட்டில் இருந்ததே வேஸ்ட் அத்தை. இன்னுமா இருக்குதாங்க? ஆமாம்மா, எல்லாரும் பழைய புடவை கடைக்கு போட சொல்லி சொன்னாங்க. நான் தான் மனசே கேட்காம மரப்ப மரப்பீரோவில் பூட்டி வச்சிருக்கேன். சரி வரியா, நான் உனக்கு காட்டுறேன். சரித்த, வாங்க வாங்க. அதை விட வேற வேலை என்ன இருக்கு? வாங்க வாங்க, போய் ஒவ்வொரு புடவையும் எவ்வளோ அழகா இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. மருமகளே, இதாம்மா நீ பொக்கிஷோன்னு சொன்ன என்னுடைய பழைய காலத்து புடவைங்க. இதெல்லாம் நான் கட்டிட்டு வரும்போது அந்த காலத்து சரோஜா தேவி மாதிரி இருக்கேன்னு உங்க மாமா அடிக்கடி சொல்லுவாரு. நல்லா பார்த்துக்கோமா எல்லா சரியையும். என்னது சரோஜா தேவியா? ஐயோ, இதை சரோஜா தேவி கேட்டா சரோஜா தேவியோட நிலைமை என்ன ஆகுறது? ரொம்ப தான் இவங்க கற்பனையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னம்மா மருமகளே, முணுமுணுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன வேணும் உனக்கு? அது ஒன்றும் இல்லத்த, நீங்க தானே அடிக்கடி சொல்லுவீங்க மாமாக்கு சரியா கண்ணு தெரியாதுன்னு. அதான் மாமா உங்களை சரோஜா தேவின்னு சொல்லிட்டாங்களோ, ஒருவேளை நீங்க கேஆர் விஜயா மாதிரி இருந்திருப்பீங்களோன்னு நினைச்சேன். அதை தான் சொல்ல வந்தேன், அதுக்குள்ள நீங்க கேட்டுட்டீங்க. நானும் என்னமோ ஏதோன்னு நினைச்சேம்மா, இதை தான் சொல்ல வந்தியா? அதான் வயசாகி போச்சுல்ல, இனிமே சரோஜா தேவி மாதிரி இருந்தா என்ன, கேஆர் விஜயா மாதிரி இருந்தா என்ன, இருக்கிறத வச்சு ஓட்ட வேண்டிதான். சரி சரி, வந்த வேலையை பார்ப்போம். புடவைங்களை பாரும்மா, நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லு. என்னத்தை இப்படி கேட்டுட்டீங்க? ஒவ்வொரு புடவையும் அவ்வளோ அழகா இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குத்த. ஒவ்வொன்றும் தக தகன்னு நல்லா மின்னுதத்த. ஆமாம்மா, எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியான புடவைங்க. உனக்கு பிடிச்சிருந்தா வேணும்னா நீ வேணா யூஸ் பண்ணிக்க இனிமேலு. சரித்த, நீங்கள் இவ்வளோ ஆசையாக தர்றதுனால எல்லா புடவையையும் நானே யூஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப thanks அத்தை.
என்ன இது, அம்மா தனியா உட்காந்து என்னமோ யோசிச்சுட்டே இருக்காங்க. இன்னைக்கு என்ன ஏழரை இழுத்தாங்களோ தெரியலையே. ரெண்டு பேரும் போய் கேட்டுதான் பார்ப்போம் என்னாச்சுன்னு.
அம்மா அம்மா, இங்க தனியா உட்காந்து என்னம்மா யோசிச்சுட்டு இருக்கீங்க?
வாடா, இப்போதான் ஆஃபீஸ்ல இருந்து வர்றியா? அது ஒன்றும் இல்லைடா, இந்த காலத்து மருமங்களுக்கு எல்லாமே அவங்க மாமியாருங்க வாங்கி கொடுக்குற புடவைய கூட நல்லா இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் என் மருமக நான் கட்டிக்கிட்ட புடவைங்க எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் எனக்கே கொடுங்கத்தன்னு சொல்லி வாங்கிட்டு போயிருக்கா. அதை நினச்சி தாண்டா நான் பூரிச்சு போய் உட்காந்துருக்கேன். இப்படிப்பட்ட மருமக யாருக்கு கிடைக்கும் சொல்லு? அதான்டா.
ம், இது நம்புற மாதிரியா இருக்குது. புடவை கடைக்கு கூட்டிட்டு போனாலே அங்க உள்ளவங்களை டங்கு வார அத்தெடுக்காத குறையா ஆட்டி படைப்பா. இவளாவது பழைய புடவையே கட்டுறதாவது. இதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தெரியாம அம்மா என்னெல்லாமோ பேசிட்டு இருக்காங்க. சரி சரி, அப்படியே போய் அவ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாப்போம்.
சரிடா, நீ ரொம்ப டயர்டாக வந்திருப்ப. உனக்கு குடிக்கிறதுக்கு காஃபி வேணுமா டீ வேணுமான்னு சொல்லு, போட்டு உடனே எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, நான் ஆஃபீஸ்ல இருந்து குடிச்சிட்டு தான் வர்றேன். நீங்க உட்காந்து ரெஸ்ட் எடுங்க, நான் உள்ள போறேன்.
காசு மேல காசு வந்து கொட்டுகின்ற நேரம் இது, வாசக்கதவ ரசலட்சுமி தட்டுகின்ற நேரம் இது. வாங்கங்க, உங்களை தான் தேடிட்டே இருந்தேன். இப்போதான் வரீங்களா? வாங்க வாங்க.
என்னம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்க போல, உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது.
ஆமாங்க, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
சரி சரி, உன் சந்தோஷத்துக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாங்க, நான் லட்சாதிபதியாக போகிறேன்.
என்ன லட்சாதிபதி ஆயிட்டியா? எனக்கு தெரியாம ஏதாச்சும் ஆன்லைன் கேம்ஸ் விளையாடி அதுல வின் பண்ணிட்டியா?
ச்சே ச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என் சாமர்த்தியத்தை யூஸ் பண்ணி இன்னும் ஒரு சில மணி நேரத்தில் நான் லட்சாதிபதியாக போகிறேனே.
இன்னும் ஒரு சில மணி நேரமா? ஒண்ணுமே புரியலம்மா, சொல்றத ஒழுங்கா சொல்லுமா.
அது ஒன்றும் இல்லைங்க, பழைய காலத்து புடவைங்களை இப்போ நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்களாம். பக்கத்து வீட்டு அக்கா தான் சொன்னாங்க. என்கிட்ட ஏது பழைய புடவை? அதான் உங்கள் அம்மா கிட்ட தான் நிறைய பழைய புடவை இருக்குதுல்ல, அதை எப்படியாட்டம் ஆட்டையை போட்டு பழைய புடவை கடைக்கு எடுத்துகிட்டு போய் பழைய லட்சங்களை பார்த்துடலான்னு மாஸ்டர் பிளான் பண்ணி உங்கள் அம்மா கிட்ட இருந்த பழைய புடவைங்களை அசால்ட்டாக அடிச்சிட்டேன். இனிமே ரெண்டு பேரும் கடைக்கு கிளம்பி போய் இருக்கிற புடவைங்களெல்லாம் கொடுத்துட்டு எவ்வளோ தர்றானோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வர வேண்டியது தான். அச்சச்சோ, எவ்வளோ கொடுக்குறானோ தெரிலையே. சரி சரி, கொடுக்குறத வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட வேண்டியது தான். சரி சரி, கிளம்புங்க, சீக்கிரம் போகலாம்.
ஐயோ, இதுக்குதான் அம்மா கிட்ட இருந்த புடவையை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா போல. இது தெரியாம அம்மா வேற இவளை உலகத்துல இல்லாத மருமகன் நினைச்சு பேசிட்டு இருக்காங்க. இது அம்மாக்கு தெரிஞ்சா என்ன ஆகுமோ தெரியலையே. இது எங்க தான் போய் முடியுமோ? ஐயோ கடவுளே.
நாங்கெல்லாம் யாரு? எங்ககிட்டயேவா?